சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முடிவுகளை மாற்றுவதற்காக பலர் பலவிதமான அறிகுறிகளை சொல்லலாம். அவரவர்களுக்கு ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். இதை செய்தால் நன்றாக இருப்போம், இதை செய்தால் நன்றாக இருப்போம் என்று ஏதேதோ ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். ஆனால் உன் வாழ்க்கைக்கு என்ன ஆசைப்படுகிறாய், எதை செய்தால் நன்றாக இருக்கும் என்பது உன்னுடைய மனதுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர மற்றவர்களுக்கு தெரியாது. அதனால் அடுத்தவர்கள் சொல்லும் பூச்சிகளை கேட்டு உன்னுடைய முடிவுகளை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய முடிவு நீ தெளிவாக இருந்தாலே போதும், எல்லா விஷயங்களையும் எளிதில் உன்னால் மாற்ற முடியும். எண்ணங்களானது சிதறுகிறது, உன்னுடைய முடிவுகளானது மாறுகிறது. நீ எந்த பாதையில் செல்லப் போகிறாய் என்று நீ முடிவு எடுத்து அதே நேரம் மற்ற ஆசைகளை வந்தாலும் அதை ஓரமாக வைத்துவிட்டு எதை நீ முதலில் செய்ய வேண்டும் என்று உன் மனம் தோன்றுகிறதோ அந்த பாதையில் நீதான் உன்னுடைய ஆசைகள் நிறைய இருக்கும். ஆனால் எது உன் வாழ்க்கையில் முக்கியமோ அதை முதலில் எடுத்துக்கொண்டு நீ செய்யும் பொழுது அடுத்தடுத்த ஆசைகள் ஆனது தானாகவே உன் வாழ்க்கையில் நிறைவேறும். நீ சிறப்பான குழந்தை, அறிவான குழந்தை, எல்லா பக்குவங்களும் உன்னிடம் இருக்கிறது. நான் உன்னை அப்படித்தான் வளர்க்கிறேன். உன்னிடம் தாயாகவும் தந்தையாகவும் நின்று உன்னை அரவணைத்து காவல் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளை இருந்து பெரிய பெரிய ஆசைகள் வரை உனக்கு எல்லாவற்றையும் நான் செய்து தர ஏற்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் உன்னுடைய பாதையை நீ போய்க்கொண்டே தொடர்ந்து இரு. உன் பின் நானும் வருகிறேன். வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அனைத்தையும் பார்த்து நம் வாழ்க்கையில் இனி எதுவும் மாறாது, இனி எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்தாய். ஆனால் நீ நினைத்ததற்கு எதிராக நீ நினைத்ததும் நீ நினைக்காததும் நீ இதுவரை யோசிக்காத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. ஏதேதோ விஷயங்களை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இதுவரை ஒரு விஷயத்தை உன் மனதிற்குள் நினைத்திருக்கிறாயா? புதிதாக வரும் வாழ்க்கை இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும் என்று நினைத்திருக்கிறாயா? இல்லை. ஏனென்றால் என் கவலை உன் கவலையானது அப்படி உன்னை நினைக்க விடவில்லை. உன் வாழ்க்கையில் இதுவரை பல கஷ்டங்களை நீ சந்தித்திருக்கிறாய். அதனால் உன் வாழ்க்கையை இனி நாம் மேலே ஏறமாட்டோம் என்று முடிவு எடுத்து விட்டாய். ஆனால் நீ நினைக்காத வகையில் நான் உனக்கு உதவியை தந்து உனக்கு உதவி செய்த உன் வாழ்க்கையை நீ எப்படி அலைய மாதிரி இருக்கின்றாயோ அதைவிட பிரம்மாண்டமான சந்தோஷமான வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன்.
என் கையை இறுக்கமாக பிடித்த என் குழந்தையே, நான் எந்த இடத்திலும் தடுமாறாவிட்டால் கீழே விடாமல் இறுக்கமாக பிடித்து அதை நான் மேலே ஏற்றி சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். ஒரு மனிதனுக்கு நிம்மதி சந்தோஷம்தான் முதல் முக்கியம். அதற்கு பிறகுதான் அப்புறம் எல்லாமே தருகிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்தாயே, இனிதான் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகிறது. சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்தும், சுப நிகழ்வுகள் அனைத்தும் இனிதான் உன் வாழ்க்கையில் துவங்கப் போகிறது. அதனால் எந்த விஷயத்தையும் தவறாக நினைக்காமல் நல்லது நடக்கும் என்று யோசித்து பார்த்தால் இந்த வராகியே உன் கண்ணுக்கு தெரிவேன். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் சீக்கிரத்தில் நான் உன்னை சந்திக்க வருவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.